அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸ் வந்து பார்த்துடலாம். ஸோ 2026ஆம் ஆண்டுக்கான திருவள்ளுவர் தின விருதுகள் அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் வந்து அறிவிக்கப்பட்டு வழங்கப்பட்டுள்ளது. ஸோ இதில் யார் யாருக்கு என்னென்ன விருதுகள் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு திருவள்ளுவர் விருது அப்படிங்கிறது யார் கொடுத்துருக்குறாங்கன்னா மூப்பே சத்தியவேல் முருகனார் அப்படிங்கிறவர் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இவர் என்ன பணிக்காக அப்படின்னா சூழல் தொண்டு, அதாவது திருக்குறள் பண்பாட்டில் சேவை, இந்த சேவைகளுக்காக இந்த திருவள்ளுவர் விருது அப்படிங்கிறது மூப்பே சத்தியவேல் முருகனார் அப்படிங்கிறவர் கொடுத்துருக்குறாங்க. அடுத்தது பேரறிஞர் அண்ணா விருது வந்து யார் கொடுத்துருக்குறாங்கன்னா தற்போது நீர்வளத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய துரைமுருகன் அவர்களுக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ நிலையான சமூக சேவை அப்படிங்கிற கேட்டகரியில் வந்து கொடுத்துருக்குறாங்க. அடுத்தது தந்தை பெரியார் விருது அப்படிங்கிறது யார் கொடுத்துருக்குறாங்கன்னா ஸோ அருள்மொழி அப்படிங்கிறவர் கொடுத்துருக்குறாங்க. இவர் வந்து ஒரு வழக்கறிஞர். ஸோ சுயமரியாதை, சமத்துவ கருத்துரிமை அப்படிங்கிற ஒரு கேட்டகரியில் ஸோ இவருக்கு வந்து அருள்மொழி அப்படிங்கிறவருக்கு கொடுத்துருக்குறாங்க தந்தை பெரியார் விருது. அடுத்தது அண்ணல் அம்பேத்கர் விருது எம் சிந்தனை செல்வன் அப்படிங்கிறவர் கொடுத்துருக்குறாங்க. இது எதுக்காகனா சமூக நீதி மற்றும் சமத்துவம், ஸோ இந்த கேட்டகரியில் வந்து கொடுத்துருக்குறாங்க. அடுத்தது பெருந்தலைவர் காமராஜர் விருது வந்து யார் கொடுத்துருக்குறாங்கன்னா SM Idhayathulla அப்படிங்கிறவருக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. அடுத்தது மகாகவி பாரதியார் விருது யார் கொடுத்துருக்குறாங்கன்னா நெல்லை ஜெயந்தா அப்படிங்கிறவருக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. அடுத்தது பாவேந்தர் பாரதிதாசன் விருது யார் கொடுத்துருக்காங்கன்னா கவிஞர் யுகபாரதி அவர்களுக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. அடுத்தது தமிழ் தென்றல் திருவிக்கா விருது யார் கொடுத்துருக்குறாங்கன்னா முன்னாள் தலைமைச் செயலாளர் இறையன்பு அவர்களுக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. அடுத்தது கி ஆ பெ விஸ்வநாதம் விருது வந்து சிசு செல்லப்பா அப்படிங்கிறவருக்கு வந்து சு செல்லப்பா அப்படிங்கிறவருக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. அடுத்தது முத்தமிழறிஞர் கலைஞர் விருது யாருக்கு கொடுத்துருக்குறாங்கன்னா விடுதலை விரும்பி அப்படிங்கிறவருக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இவர் வந்து முன்னாள் எம்பியாக இருந்திருப்பார், விடுதலை விரும்பி அப்படிங்கிறவர். இது போக இலக்கிய மாமணி விருதுகள் அப்படிங்கிறதும் கொடுத்துருக்குறாங்க. இந்த இலக்கிய மாமணி விருதுகள் அப்படிங்கிறது 3 கேட்டகரியில் வந்து கொடுக்குறாங்க. மரபு தமிழ், ஆய்வு தமிழ், படைப்பு தமிழ் அப்படிங்கிற கேட்டகரியில் வந்து கொடுக்குறாங்க. அதாவது classical Tamil, research Tamil, creative Tamil அப்படிங்கிற கேட்டகரியில் வந்து கொடுத்துருக்குறாங்க. இதில் மரபு தமிழ் அப்படிங்கிற கேட்டகரியில் வாங்கியிருக்கிறவர் யாருன்னா ராமலிங்கம் அப்படிங்கிறவர் வந்து வாங்கியிருக்கிறாரு. அதே மாதிரி ஆய்வு தமிழ் அப்படிங்கிற கேட்டகரியில் யார் வாங்கியிருக்கிறாங்கன்னா மகேந்திரன் அப்படிங்கிறவர் வாங்கியிருக்கிறாரு. அடுத்தது கிரியேட்டிவ் தமிழ், அதாவது படைப்பு தமிழ் அப்படிங்கிற கேட்டகரியில் ரா நரேந்திரகுமார் அப்படிங்கிறவர் வந்து வாங்கியிருக்கிறாரு. ஸோ இந்த விருதுகளுக்கு எல்லாமே வந்து என்ன கொடுப்பாங்கன்னா ஸோ 5 லட்சம் ரூபாய் வந்து நிதி வந்து கொடுப்பாங்க, கேஷ் வந்து கொடுப்பாங்க. அதே மாதிரி தங்கப்பதக்கம், 1 பவுன் தங்கம் மற்றும் சான்றிதழுடன் வழங்கப்படக்கூடிய அந்த சால்வை, ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தோம்னா பொதுவாக வந்து வழங்கப்படும். ஸோ இதிலிருந்து ப்ரீவியஸ் இயரில் வந்து பார்த்தோம்னா கேள்வி அப்படிங்கிறது டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் கேட்டுகிட்டே இருக்கிறாங்க, பார்த்து வச்சுக்கோங்க. இது போக தமிழ்நாட்டில் ஜனவரி 12 என்ன தினம் கொண்டாடப்படுது அப்படின்னா, ஸோ அயலக தமிழர் தினம் அப்படிங்கிறது நம்ம தமிழ்நாட்டில் வந்து கொண்டாடப்படுது. ஸோ அயலக தமிழர்களுக்காக வழங்கப்படக்கூடிய ஒரு விருது அப்படின்னு பார்த்தோம்னா கணியன் பூங்குன்றனார் அவர்களுடைய பேரில் அயலக தமிழர்களுக்காக வழங்கப்படுது. இது எதுக்காக அப்படின்னா, ஸோ வெளிநாட்டில் இருக்கக்கூடிய தமிழர்கள் வந்து நம்மளுடைய தமிழ் மொழி, தமிழ் கலாச்சாரம், ஸோ இது எல்லாமே வந்து பின்பற்றுவதற்காக இந்த விருது அப்படிங்கிறது வழங்கப்படுது. அதே மாதிரி வேர்களை தேடி அப்படிங்கிற ஒரு திட்டமும் செயல்படுத்தப்பட்டு வருது. அயலக தமிழர்களுக்காக வேர்களை தேடி அப்படிங்கிற ஒரு திட்டமும் தமிழ்நாட்டில் செயல்படுத்தப்பட்டு வருது. So thank you.